Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் நீங்க முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் மார்ச் மாதம் 9ஆம் தேதி 2024ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 26ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசியிலேயே ராகுபுதன் சேர்க்கையும் 12ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கையாக சனி, சந்திரன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய 4 கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு நாளாக இருந்தாலும் முக்கியமான விஷயத்தை நீங்க கவனிச்சாகணுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பணத்தை வெளியெடுக்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. உங்க பண விஷயத்துல நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப அவசியம். அதுதான் இன்னைக்கு நீங்க முக்கியமா கவனிக்கணுங்க. ஏன்னா உங்க பணத்தை வந்து மத்தவங்க ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு நஷ்டம் தான் ஆகும். ஸோ உங்க பணத்தை நீங்களே ஹேண்டில் பண்ணுங்க. நீங்களே எந்த செலவாக இருந்தாலும் செய்யுங்க. மற்றவங்களை நம்பி உங்க பணத்தை வந்து நீங்க கொடுக்க வேண்டாம். பொறுப்புகளை வந்து பணம் சம்பந்தமான பொறுப்புகளை நீங்க யார்ட்டையும் ஒப்படைக்காதீங்க. முடிந்த அளவுக்கு நீங்களே பண்ணுங்க. மேலும் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியங்க. எந்த செலவுகள் அவசியம், எது அவசியமான செலவுன்னு வகைப்படுத்தி தேவையான செலவுகளை மட்டும் செய்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் இன்னும் சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக மாறுங்க. மதியத்திற்கு மேல உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் எல்லாமே நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய சூப்பரான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. இந்த தினம் நீங்க வந்து எதற்காவது உதவி செய்யணும்னா கூட நீங்களே டைரக்டாக பெனிஃபிஷரிக்கே உதவி செய்யணுங்க. அதாவது யாருக்கு வந்து பயனடையணுமோ நீங்க நேரடியாக அவருக்கும் உங்களுக்கும் தான் கான்டாக்ட் இருக்கணுங்க. இடையில வந்து யாரையும் நீங்க அனுமதிக்க கூடாது. அப்படி செய்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய முழுமையான உதவிகள் வந்து உரியவருக்கு போய் சேருங்க. அதனால நீங்க பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். யாரை நம்பியும் பணத்தை கொடுக்காதீங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயமாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்பட்ட நோய்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த நோய் பற்றின சில பயம் அகலணும் அப்படின்னா அதுக்கு உண்டான ஆலோசனை இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க. நோய்கள் நீங்க பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாகும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆரோக்கியமான ஒரு நாள். இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். குடும்ப உறுப்பினர் அனைவரும் மகிழ்ச்சியாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளதுங்க.
இன்றைய தினம் தொழிலில் சில மாற்றங்களை செய்யலாமா அப்படின்ட்டு நீங்கள் யோசிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அது உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல வெற்றிகளை பெற்று தருங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்கிறது. திருமண வாய்ப்புகளும் இப்போ வலுவாக இருக்கிறதுனால நீங்கள் திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது திருமணம் நடத்தணும்னாலும் இப்போ நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. திருமண தடைகள் எல்லாம் அகலக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறதுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணிகளில் இன்னைக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சில பேருக்கு வலுவாக காணப்படுகிறது. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஒரு முடிவை நீங்கள் எடுக்கணும்னாலும் சரி, இன்னைக்கு நீங்கள் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் நிதானித்து யோசித்து சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நல்ல வெற்றிகளை பெற்றுத்தரும். முடிவெடுக்கிறதுல அவசரம் வேண்டாங்க. இன்னைக்கு உங்க செயல்பாடுகளை வேகம் கூடும், ஆனா விவேகம் தேவைங்க. முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் விவேகம் நடந்துக்குங்க. கடன் தொடர்பான பிரச்சனைகளை இத்தனை நாள் உங்க மனசு வந்து உறுத்திட்டு இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகளை இப்போ கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கடன் தொல்லைகள் உங்களுக்கு கொஞ்சம் குறையும், மன நிம்மதி பெறுவீங்க. மற்றவங்களுக்காக என்ன தேவை இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் நிறைவேற்றி வைக்கணும்னு ஆசைப்படுவீங்க. மற்றவங்களை உதவி செய்வீங்க. அந்த உதவிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கணும் அப்படின்னா அந்த உதவிகளை நீங்க நேரடியாக செய்வது ரொம்ப முக்கியங்க. இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படுங்கிறதுனால கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய அந்த புரிதல் இன்னைக்கு வேற லெவலில் அதிகரிக்குங்க. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள் ஏதாவது வம்பு வழக்குகள் நீதிமன்றங்கள் நிலுவையில் இருக்கு அப்படின்னா இன்னைக்கு நல்ல திருப்பங்கள் கண்டிப்பாக நீங்க எதிர்பார்க்கலாம். மகிழ்ச்சியான ஒரு நாள். சில பேருக்கு ஆராய்ச்சி தொடர்பான பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நல்ல அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே ரிசர்ச் ஃபீல்டில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அனுபவங்கள் கிடைக்கும். அது மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடன் நீங்கள் பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. பொறுமையாக இருந்து காரியங்களை சாதித்துக் கொள்ள வேண்டும். உடன் பிறந்தவர்களிடம் அவசரப்பட்டு நீங்கள் எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் இந்த இனிமையான சர்ப்ரைஸான சில நிகழ்வுகள் வந்து உங்க காதலர் மூலமாக கிடைக்கப்பெறுவீங்க. எனவே இன்றைய நாள் உங்களுக்கு ரொமான்ஸ் மிக்கதாக அமைங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் காதல் வாழ்க்கை இருக்கிறதுனால அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் கனவுகள் நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது காதலர் உங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய சில தகவலை கூட கொடுப்பாரு. அதனால உங்களுக்கு இன்னும் இனிமையான காதல் வாழ்க்கை காத்திருக்கிறதுங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான நாள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் சிறப்பாக அலுவலக பணிகள் கிடைக்கிறதுனால உங்க காரியங்களை நீங்க சிறப்பாக வெற்றிகளை பெற முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள். எவ்வளவோ பிஸியான வேலைகள் இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. ஆனா இன்றைய தினம் நீங்க வாழ்க்கையில ரொம்ப அக்கறை எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில என்னென்ன முன்னேற்றத்துக்கு தேவையான கருவிகள் இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அக்கறையோடு நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பதான் பல சவால்களை எதிர்காலத்துல நீங்க வந்து சமாளிக்க முடியுங்க. இந்த தினம் உங்க இருப்பிடம் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த இருப்பிடத்திற்கான முதலீடுகள் நீங்க செய்வதன் மூலமாக நல்ல லாபகரமாக அது அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே வீடு போன்ற இடங்கள்ல நீங்க வந்து முதலீடுகள் தாராளமாக செய்யலாம். இந்த தினம் உங்களுடைய தனிப்பட்ட சில அந்தரங்கமான ரகசியங்களை நீங்க யாருக்கிட்டையும் சொல்லாம ஷேர் பண்ணாம இருக்கிறது ரொம்ப முக்கியம். மறந்து கூட அதை நீங்க செஞ்சிடாதீங்க. இந்த தினம் நண்பர்களுடன் நீங்கள் தேவையானதை விட அதிகமான நேரம் செலவிடுறது அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக தப்புங்க. தேவையில்லாத நேர விரயத்தை அது ஏற்படுத்திடுங்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு லிமிட்டா நீங்க பழகுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
அதன் மூலமாக வருங்காலத்தில் சில பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியே வர முடியும். இன்றைய தினம் நீங்கள் வந்து நேரத்தை வீணடிக்கக்கூடாது. நண்பர்கள் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்கள் டீனேஜில் செய்த சின்ன சின்ன இனிமையான குறும்புகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களது மனக்குறந்த வாழ்க்கை துணையோட நீங்கள் ஷேர் பண்ணிக்குவீங்க. அதனால் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் போதைப் பொருட்களை நீங்கள் வந்து அளவுக்கு மீறி அதிகமாக எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதனால உங்கள் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். எனவே அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் சிறப்பான ஒரு உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வேகம் நிறைந்த நாள். முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நிதானித்து செயல்படுங்கள். மேலும் பண விஷயத்துல ஜாக்கிரதையா இருங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் லைட் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. அது இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறதுங்க. மேலும் நம்பர் 7 இன்னைக்கு உங்களுக்கு 7ஆம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய சில கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையக்கூடிய நிம்மதியான ஒரு நாளுங்க. மேலும் மற்றவங்களுக்காக உழைப்பீங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்து நீங்கள் மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். நேரடியாக நீங்கள் உதவி செய்கிறது நல்லது. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், நீதிமன்ற வழக்குகளில் நல்ல திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு இல்லற வாழ்க்கையில இருக்கக்கூடிய புரிதல் காரணமாக மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகமாக உங்கள் வாழ்க்கை துணையின் நேரத்தை செலவிடும் போது அதிகமாக கிடைக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு இல்லற வாழ்க்கை கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகளில் நல்ல திருப்பங்கள் உண்டு. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வேகம் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணலாங்க. ஆனால் விவேகமாக சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்களது சகோதர சகோதரியிடம் பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். உத்தியோக பணிகள் உங்களுக்கு தேவையான ஆதரவு உதவிகள் எல்லாமே கிடைக்கும். ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.